என்னப்பா எல்லாரும் வந்தாச்சா?
Hi friends, welcome to Saranc official, SaranC Amma channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பார்த்து பத்திரமா சேஃபாக இருங்க. நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா, இங்கே மதுரை பஸ் ஸ்டாண்டில், மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டில் இருக்கோம். எதுக்காக இங்கே வந்திருக்கோம்னா, கன்னியாகுமரியில் ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் இருக்குது. அந்த மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு எங்களை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அது நானும் அம்மாவும் போயிட்டுருக்கோம். இதுக்கு மேலே அங்கே போயிட்டு ஃபுல்லாக வீடியோ எடுத்து கன்னியாகுமரி சைட்லாம் எப்படி இருக்குன்னு எங்களால் முடிஞ்சதை வீடியோ எடுத்து காட்டுறோம். அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் நான் இதுவரையும் போனதில்லை. நான் வந்து இப்போ தான் மதுரைக்கு ரெண்டாவது டைம் வந்திருக்கேன். ஃபஸ்ட் டைம் ரயில்வே ஸ்டேஷன் வந்திருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து பஸ் ஸ்டாண்ட் வந்திருக்கேன். இப்போ மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக பன்னெண்டே கால் ஆகுது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாங்கள் மதுரையில் இருக்கோம். மதுரையிலேருந்து நாகர்கோவில் பஸ் ஏறி இருக்கோம். கரெக்டாக மணி இப்போ வந்து பன்னெண்டரை ஆகுது. பன்னெண்டரை டைமில் நீங்கள் எல்லோரும் என்ன பண்ணிக்கிட்டு இருப்பீங்க? ஒன்று தூங்குவீங்க, இல்லாட்டி டிவி பார்க்குறவங்க டிவி பார்ப்பாங்க, மொபைல் யூஸ் பண்ணுறவங்க மொபைல் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் நானும் அம்மாவும் இப்போ பஸ்ஸில் போயிட்டுருக்கோம். நான் இப்படி உட்காந்து வேடிக்கை பார்த்துட்ருக்கேன். ஆனால் எங்கள் அம்மா உட்காந்து கடலை பருப்பு தின்னுக்கிட்டு இருக்கு. நைட்டு பன்னெண்டரை மணிக்கு உட்காந்து.
கடலை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படியே கொஞ்ச நேரத்தில் நாகர்கோவில் வந்துடும், கன்னியாகுமரி வந்துடும். அது வரைக்கும் கடலையை சாப்பிட்டுக்கிட்டே வரலாம் அப்படின்ட்டு உட்காந்து சா கடலை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. நைட்டு உணவு வேறு ஒன்றும் இல்லை. ஓகே, நம்ம இதுக்கு மேலே போயிட்டு தொடர்ந்து வீடியோ பார்ப்போம் வாங்க. இதுக்கு மேலே என்னென்னலாம் இருக்குது, நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் வேறு கேமராமேன் யாருமே கூட்டிகிட்டு வரல வீடியோ எடுக்கிறதுக்கு. நானாக இப்படி உட்காந்து செல்ஃபி எடுத்துக்கிட்டே செல்ஃபிலேயே பேசினா மட்டும்தான். ஒவ்வொரு டைம் நானும் வரமாட்டேன், அம்மாவை மட்டும் காட்டுவேன். ஓகே, வாங்க போகலாம். கரெக்டாக மணி அஞ்சாகுது. இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னா நாகர்கோவில் வந்துட்டோம். இதுக்கு மேலே கன்னியாகுமரி போயிட்டு அங்கே மேரேஜ் அட்டன் பண்ணணும். அதுக்கு முன்னாடி போயிட்டு சன்ரைஸ் பார்க்கணும். கன்னியாகுமரியில் நானும் அம்மாவும் போயிட்டு சன்ரைஸ் பார்க்கணும். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் இதோட ரெண்டாவது டைம் கன்னியாகுமரிக்கு வர்றேன். அம்மா ரெண்டாவது டைம் வர்றாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, போயிட்டு நம்ம சன்ரைஸ் பார்க்கலாம்.